श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
சாய்ராம். ஸ்ரீ சாயி சத்சரிதம் மராத்தியில் ஓவி நடையில் எழுதப்பட்ட மூல கிரந்தத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பிலிருந்து 52வது அத்தியாயத்தின் தொடர்ச்சியை இப்பொழுது நாம் கேட்கலாம். ஸ்ரீ கணேஷாய நமஹ. ஸ்ரீ சரஸ்வத்யை நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ குலதேவதாயை நமஹ. ஸ்ரீ சீதா ராமச்சந்திராபியாம் நமஹ. ஸ்ரீ சத்குரு சாயிநாதாய நமஹ. தனம் வேண்டுபவர்களுக்கு தனம் கிடைக்கும். சுத்தமான நடத்தையினால் புகழ் கிட்டும். ஸ்ரத்தை நிஷ்டைப்படி பலன் கிடைக்கும். பக்தி பாவம் இல்லாவிடில் எந்த அனுபவங்களும் கிடைக்காது. கிரந்தத்தை மதிப்புடன் படித்தால் சாயி சமர்த்தர் அகமகிழ்ந்து அஞ்ஞானம் என்னும் வறுமையை விளக்குவார். ஞான நிதியை கொடுப்பார். இந்த கிரந்த ரச்சனை சாயி சூச்சனை. அவர் மனதில் ஒளிந்திருந்த அவரது சங்கல்பம். அவர் சரணாலயத்தில் தீவிர பிரேம பக்தி இருக்கும் பக்தர்களின் வாழ்க்கை தன்யம். பிரசாந்த மனத்துடன் நியம நிஷ்டையுடன் இந்த சத் சரிதையில் உள்ள ஒரு அத்தியாயத்தையாவது படித்தால் அது அளவற்ற சுகத்தை அளிக்கும். தம் ஸ்ரேயஸை வேண்டுபவர்கள் இந்த கிரந்தத்தை படித்தால் மனது ஆனந்தத்தினால் நிரம்பி சாயியின் உபகாரத்தை ஜன்மம் முழுதும் நினைவு கொள்வார்கள். குரு பூர்ணிமை, கோகுலாஷ்டமி, சாயியின் புண்ணிய திதி, ராம நவமி, சாயியின் இந்த உற்சவ தினங்களில் நியமமாக அவரவர் வீட்டில் படிக்க வேண்டும். மனதில் விஷயங்களில் மேல் பற்று எப்படி இருக்கிறதோ அப்படியே மறுஜன்மமும் கிடைக்கும். அந்திம சமயத்தில் மனது எப்படி இருக்கிறதோ அவரது கதியும் கூட அப்படியே இருக்கும் என்ற விஷயத்திற்கு சாஸ்திரத்தில் சான்று இருக்கிறது. ஸ்ரீ சாயி பக்தர்களுக்கு பற்றுக்கோடு. அவர் இல்லாவிடில் விக்னங்கள் தொலையாது. தாய் மக்களுக்காக தவிக்கிறாள். இதில் என்ன ஆச்சரியம்? இதைவிட இன்னும் என்ன சொல்வேன்? வார்த்தைகள் நின்று போனால் மௌனமாக இருப்பதே நல்லது என்று தோன்றுகிறது. இதுவே உகந்த ஸ்துதி. ஆனாலும் மனதில் தீவிரமான மோட்ச இச்சையுடன் கூட நித்திய சுப கர்மங்கள் செய்து ஸ்ரவணம் முதலிய நவவித பக்தி பாவங்களுடன் பகவானை சேவித்தால் அந்த கரணம் தூய்மை அடையும். ஆனால் சத்குருவின் அனுகிரகம் இல்லாமல் இது நடப்பதில்லை. அவர் இல்லாவிட்டால் பரதத்துவ ஞானம், அதாவது மெய்ப்பொருளை அறிதல் கிடைக்காது. பிரம்மை வாகம், அதாவது நான் பிரம்மமே என்ற ஸ்மரணை எப்பொழுதும் இருந்தால் குருவிடம் நிஷ்டை இருக்கும். குரு சிஷ்ய சம்பந்தம் தந்தை மகன் சம்பந்தம் போல. குருவை தந்தையுடன் ஒப்பிடுவது பெயருக்கு மட்டுமே. தந்தை பிரபஞ்ச சுகங்களை அனுபவிக்கும் யோகியதை கொடுப்பவர். ஆனால் குரு பரலோக சுகத்தையும் கூட அருளுவார். தந்தை நிலையற்ற கணத்தில் அழியும் பொருளை கொடுப்பார். குரு சாஸ்வதமான அள்ள அள்ள குறையாத சுகத்தை அனுபவிக்கச் செய்து அபரோக்ஷ ஞானம் கிடைக்கச் செய்வார். தாய் 9 மாதம் கர்ப்பம் தரித்து பிறவி கொடுத்து வெளியே தள்ளுகிறாள். இதற்கு நேர் விரோதமாக குருமாதா வெளி உலகிலிருந்து உள்ளே இழுத்து கொள்வாள். கடைசி காலத்தில் குருவே குருவே என்று ஸ்மரித்தால் சிஷ்யன் கட்டாயமாக சாயுஜ்யத்தை அடைவான். அவனை குரு 2 அடி அடித்தால் அவன் பூரண பிரம்மத்துவம் பெறுவான். குருவின் கையால் வாங்கிய அடி ஜனன மரணங்களை நாசம் செய்யும். குருவின் கையால் சரீரம் முடிவடைந்தால் அதை விட பாக்கியசாலி யார் இருப்பார்கள்? கதை, வாள், கோடாலி, சூலம் முதலிய ஆயுதங்களை குரு கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால் அடி விழுந்தால் சிறியவருக்கும் கூட ஞானம், அதாவது தெளிவு பிறந்து சத்குரு மூர்த்தி தர்சனமாகும். எவ்வளவுதான் பத்திரப்படுத்தினாலும் ஷரீரம் ஒரு நாள் வீழ வேண்டியதே. அது குருவின் கையினால் வீழ்ந்தால் புனர்ஜென்மம் இருக்காது. சத்குரு என்னை சாகும் வரை அடி, என் அகங்காரத்தை வேரோடு நிர்மூலம் செய். புனர்ஜன்மம் இல்லாமல் எனக்கு திடமான அடியை அருளுங்கள். என் கர்ம அகர்மங்களை எரித்துவிடு. தர்ம அதர்மங்களை நிவர்த்தி செய். மோகம் காரணமாக பிறக்கும் பரம சுகம் என்ற பிரம்மையை நாசம் செய். என் சங்கல்ப விகல்பங்களை நிறுத்தி எனக்கு நிர்விகல்ப ஸ்திதியை கொடு. எனக்கு புண்ணியமும் வேண்டாம், பாபமும் வேண்டாம். பிறப்பது என்ற வேதனை தரும் சிரமம் வேண்டாம். உங்களை புகழடைகிறேன். நீங்கள் நாலு புறத்திலும் கீழே மேலே ஆகாச பாதாளங்களில் நின்றிருக்கிறீர்கள். உங்கள் இருப்பிடமாக எல்லா பிரதேசங்களும் உள்ளன. எனக்குள்ளும் இருக்கிறீர்கள். சொல்லப்போனால் நீ நான் என்ற பேத பாவத்துடன் இருப்பது எனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறது. அதனாலேதான் ஹேமாத் அனன்ய சரணம் வேண்டி சத்குரு சரணங்களை திடமாக பிடித்துக்கொண்டு புனர்ஜென்மம் இல்லாமல் இருக்கும் பேறு பெறுகிறான்.
ஹேமாத் பந்தை நிமித்த மாத்திரமாக செய்து கணக்கற்ற பக்தர்களை உத்தாரம் செய்ய சாயி தாமே இச்சரிதையை நிர்மாணம் செய்துள்ளார். இது அதி அபூர்வமான விஷயமல்லவா? ஸ்ரீ சாயி சமர்த்தனது சரிதை என் கையால் ரசிக்கப்படுவதே ஆச்சரியம். இல்லாவிட்டால் சாயி கிருபை இல்லாமல் பாமரனான எனக்கு இது சம்பவமா? எனக்கு சாயி பாபாவுடன் அநேக வருடங்கள் சகவாசம் இல்லை. மகான்களை புரிந்து கொள்ளும் ஞானமும் இல்லை. ஆராய்ச்சி நோக்குடன் பார்க்கும் தைரியமும் இல்லை. நம்பிக்கை இல்லாமல் பார்ப்பதே எனக்கு தெரிந்தது எல்லாம். நான் ஒரு காலும் அனன்ய பாவனையுடன் ஆராதிக்கவில்லை. சொல்ப நேரமாவது தினமும் பஜனையில் பங்கேற்கவில்லை. இத்தகைய என் கையால் தம் சரிதையை எழுத வைத்து ஜனங்களுக்கு காண்பித்தார். தம் வச்சனத்தை காப்பாற்றிக் கொள்வது சாயியே. இந்த கிரந்தத்தை எனக்கு நினைவூட்டி தம் காரியத்தை தாமே பூர்த்தி செய்து கொண்டார். இந்த ஹேமாத் பந்த் பெயருக்கு மட்டும். ஈயானது மேரு பர்வதத்தை மேலே தூக்குவது, குருவி சாகரத்தை காலி செய்வது, இவை சாத்தியமா? ஆனால் சத்குரு ஒருவன் பின்னால் இருந்து அற்புதமான காரியங்கள் நடக்கும்படி செய்வார். ஸ்ரோதாக்களே, இப்பொழுது உங்களை அபிவந்தனம் செய்வேன். இந்த கிரந்தம் முடிந்தது. சாயியின் கிரந்தத்தை சாயிக்கே சமர்ப்பிப்பேன். சின்னவர்கள் பெரியவர்கள் எல்லா ஸ்ரோதாக்களுக்கும் ஒரே முறையாக எனது சாஷ்டாங்க பிரணாமங்கள். உங்கள் தயையினால் சாயி சரித்திரம் என்ற இந்த கதை பெருக்கை, அதாவது கதாதாரையை சமாப்தி செய்கிறேன். ஆனாலும் சமாப்தி செய்ய நான் யார்? இது வீணான அகங்காரமே. சாயியே சூத்திரதாரனாக இருக்கும் பொழுது இந்த நான் என்பவன் யார்? அதனால் துக்கத்திற்கு மூல காரணமாக இருக்கும் இந்த அபிமானத்தை, அதாவது கர்வத்தை விட்டு குருவின் குணங்களை ஒவ்வொரு சொல்லிலும் பாடுகிறேன். அந்த கரணத்தின் அறிவொளி ஊட்டும் தன்மையால் இந்த வாக்கிய ஞானத்தை, அதாவது வார்த்தைகளால் செய்யப்படும் வேள்வியை நிறைவு செய்கிறேன். இங்கே இந்த கிரந்தம் பூர்த்தியாகிறது. சாயி காரியம் பூர்த்தியானது. என் மனோபீஷ்டமும் கூட பூர்த்தியானது. நான் பிறவி பயனை பெற்றேன். இவ்வித கிரந்தத்தை முழுமையாக அத்தியனம் செய்தால் மனதின் விருப்பம் தீரும். சத்குருவின் சரணங்களை இதயத்தில் பிரதிஷ்டை செய்தால் பக்தர்கள் பவசாகரத்திலிருந்து கரை சேர்வார்கள். ரோகி ஆரோக்கியம் பெறுவான். தரித்திரர்கள் தனவானாவார்கள்.
சங்கல்ப விகல்பங்கள் நீங்கி மனது உறுதியடையும். அதர்மர்கள் உதார குணம் பெறுவார். கிரந்தத்தை மீண்டும் மீண்டும் படித்தால் பிசாசு தொல்லை, அபஸ்மாரம் நீங்கும். நொண்டி, ஊமை, செவிடர்களுக்கும் கூட ஸ்ரவண சுகம் கிடைக்கும். சக்திமானாகிய பரமேஸ்வரனை மறந்து போய் அஞ்ஞான மோகத்தில் சிக்கியவர்கள் கூட உத்தரிக்கப்படுவார்கள். மனிதர்களாக இருந்தும் அசுரர் போல் நடந்து கொண்டு பிரபஞ்சத்தை சுகத்தின் இருப்பிடமென்று பாவித்து சரீரத்தை பாழ் செய்பவர்கள் கூட உத்தரிக்கப்படுவார்கள். சாயிநாதனின் லீலை ஆழங்காண முடியாதது. இந்த ஹேமாத்திற்கு அவரது சரணங்களில் நிலையான இருப்பிடம் கொடுத்தார். அவனை தன் சேவகனாக உபயோகித்து கொண்டு இந்த சேவை செய்ய வைத்தார். கடைசியில் ஜகத்தை நடத்துபவரும் புத்தியை ஊக்குவிப்பவருமான அந்த சத்குருவின் சரணாலயத்தில் எல்லையற்ற பக்தியுடன் எழுதுகோலையும் சிரசையும் ஹேமாத் சமர்ப்பிக்கிறான். ஸ்ரீ சத்குரு சாயிநாதார்ப்பணமஸ்து. சுபம் உண்டாகட்டும். சாயி பக்தர்களே, 52வது அத்தியாயம் இத்துடன் நிறைவு பெறுகிறது. 53வது அத்தியாயத்தை நாம் அடுத்த தொடரில் கேட்கலாம். சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।